தொழிலாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது CAPTAIN-STEPS YouTube channel, Tenkasi மாவட்டம். நாம் இந்த சேனலில் தொழிலாளர் நல வாரியத்தை பற்றிய பதிவுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மிகவும் சிறந்த நாள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, 1 இல்லை 2 இல்லை 20 தொழிலாளர்கள் நம்மிடம் பதிந்த 20 உறுப்பினர்களுக்கு ஒரே நேரத்தில் பென்ஷன் ஆர்டர் காப்பி வந்துள்ளது. அதை தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மொத்தம் 20 பேர், 60 வயது பூர்த்தி அடைந்த 20 பேர்களுக்கு தமிழக அரசாங்கத்தால் மாதம் 1200 ஓய்வூதியம் வழங்கப்படும் என்ற ஓய்வூதிய ஆணை, பென்ஷன் ஆர்டரை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இவங்களுக்கு அடுத்த மாதத்துலேருந்து மாதம் 1200 ரூபா அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரவு வைக்கப்படும். இவர்கள் அனைவரும் 60 வயது பூர்த்தி அடைந்தவர்கள். உங்களுக்கும் இதேபோல் மாதம் 1200 ரூபாய் முதியோர் ஓய்வூதியம் வேண்டுமா? உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். 60 வயது முதல் அனைவருக்கும், ஆண் பெண் அனைவருக்குமே ஓய்வூதியம் தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. 60 முதல் 65 வயது வரை உள்ளவர்கள் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். 60 வயது இன்னும் பூர்த்தி அடையாதவர்கள் இப்பொழுதே பதிந்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பெற்றோர்களுக்காண்டி தாலுகா ஆபீஸில் பதிந்து வைத்து முதியோர் ஓய்வூதியத்தை காத்திருப்பீர்கள். அவர்கள் யாருக்கும் முதியோர் ஓய்வூதியம் அனைவருக்கும் வந்திருக்காது. வீட்டில் ஆம்பளை பையங்க இருக்காங்க, வீடு இருக்குது, பேரம்பேத்திங்க இருக்குது அப்படின்னு சொல்லி ஓய்வூதியங்கள் வந்து அந்த விண்ணப்பத்தை தள்ளுபடி செஞ்சுருப்பாங்க. அவர்களும் நம்மை தொடர்பு கொள்ளலாம். அனைவருக்குமே 60 வயது பூர்த்தி அடைந்தவுடன் அனைவருக்குமே நாங்கள் ஓய்வூதியம் வாங்கி தருகிறோம். மாதம் 1200 தானே, இது வந்து என்ன நிறைந்துவிடப் போகிறது என்று எண்ண வேண்டாம். 60 வயதிற்கு மேல் ஒவ்வொரு ரூபாயும் நமக்கு மிக பெரிய ரூபாயாக தான் தெரியும். மாதாந்திர மாத்திரை செலவு, டீ செலவு, இதுக்காவது இந்த 1200 ரூபா உபயோகப்படும். எனவே தயங்காமல் 60 வயதை நெருங்கி கொண்டிருக்கும் அனைவரும் நம்மை தொடர்பு கொண்டு உறுப்பினர் அட்டை பெற்று மாதந்தோறும் 1200 ரூபாய் ஓய்வூதியம் பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நமது அலுவலகமானது கடையநல்லூர் பக்கத்தில் அச்சன்புதூர் என்ற கிராமத்தில் உள்ளது. பஸ் ஸ்டாப்புக்கு மிக மிக பக்கத்திலே இருக்குது. எங்கேயுமே அலைய தேவையில்லை. பஸ்ஸை விட்டு இறங்கி பக்கத்திலே நமது அலுவலகம் உள்ளது. இதுவரை நாம் சுமார் 300 நபர்களுக்கு ஓய்வூதியம் பெற்றுக் கொடுத்துள்ளோம். நீங்களும் ஓய்வூதியம் வாங்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறோம். எனவே உங்களுக்கோ அல்லது உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் அப்பா அம்மா, மாமனார் மாமியார், வயது முதிர்ந்த யாராக இருந்தாலும் அனைவருக்கும் முதியோர் ஓய்வூதியம் பெற்றுத் தருகிறோம். 65 வயது வரை உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். அதேபோல் முதியோர் ஓய்வூதியமும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். உடனே நமது CAPTAIN-STEPS நலவாரிய சேவை மையத்தை அணுகவும். கடையனூர்லேருந்து செங்கோட்டை போகிற வழியில் அச்சன்புதூர் என்ற ஊரில் உள்ளது. TENKASI யிலிருந்து வரவங்க வடகரை பஸ்ஸில் ஏறி அச்சன்புதூர் ஸ்டாப்பில் இறங்கணும். மேலும் உங்களால் வர முடியவில்லை, உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு வீட்டிலே வந்து பதிந்து தருகிறோம், ஓய்வூதியம் பெற்றுத் தருகிறோம். எனவே கிடைத்த இந்த அரிய வாய்ப்பை வசப்படுத்தி வளமுடன் வாழ்க. வணக்கம். தமிழக அரசாங்கத்தின் முத்திரையுடன் முதியோர் ஓய்வூதியம் 20 பேருக்கு வந்துள்ளது. இதுவரை முதியோர் ஓய்வூதியத்துக்கு முயன்று கொண்டிருப்பவர்கள் உடனே தயங்காமல் நம்மை அணுகவும். கண்டிப்பாக அனைவருக்கும் முதியோர் ஓய்வூதியம் பெற்றுத் தருகிறோம். நன்றி, வணக்கம்.